tubetamil வணக்கம். முனைவர் ச மனோன்மணி அவர்கள் எழுதியிருக்கின்ற திருக்குறள் எளிமையான உரையும் விளக்கமும் என்கின்ற ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட இந்த நூலை நேற்று முன்தினம் Tamil அறிஞர் ஜப்பான் உள்ளிட உலகத்தின் பல பாகங்களுக்கும் சென்று தமிழை மேம்படுத்திய உரையாசிரியர் முனைவர் ச மனோன்மணி அவர்கள் திருக்குறளுக்கு எழுதியிருக்கின்ற இந்த எளிமை மிகு உரை நூலானது திருக்குறள் குறித்து இதுவரை இருந்து வந்த பற்றாக்குறையை நிரவல் செய்வதாகவும் ஒரு முனைவர் பட்டத்திற்காக எழுதப்படுகின்ற ஆய்வு கட்டுரை ஒன்றை விட மிகச் சிறந்த முறையில் திருக்குறளை பகுப்பாய்வு செய்து எழுதியிருக்கின்றார். இதில் இருக்கின்ற சிறப்பு என்னவென்றால், திருக்குறளுக்கு எத்தனையோ உரைகள் வந்திருக்கின்றன. ஆனால் திருக்குறளில் இருக்கின்ற இரண்டு அடிகளிலும் இருக்கின்ற ஒவ்வொரு சொற்களுக்கும் என்னதான் பொருள் என்ற ஒரு பொருள் விளக்கம் எங்கும் இருப்பதில்லை. அந்த ஒவ்வொரு சொற்களுக்கும் இதுதான் பொருள் என்று ஒரு பெட்டி செய்தியில் கூறுகின்றார். அதன் மூலமாக திருக்குறளை சாதாரணமாக படிக்கின்றவர்கள் கூட இதில் என்னதான் சொல்லி இருக்கின்றது என்பதை தன்னளவில் ஐயம் திரிபுர விளங்குவதற்கு எழுதப்பட்ட ஒரு உரையாக இருக்கின்றது. திருக்குறளுக்கு பரிமேலழகரில் இருந்து டாக்டர் மூனா வரதராஜன் சுயாதா வரை பலர் உரைகளை எழுதியிருக்கின்றார்கள். அவ்வாறு உரைகளை எழுதினாலும் ஒரு Tamil ஆசிரியராக, Tamil விரிவுரையாளராக மாணவரிடையே திருக்குறள் பற்றி பேசுகின்ற பொழுது திருக்குறளில் அவர்களுக்கு என்னென்ன குழப்பங்கள் வரும், அதனுடைய பொருளை எடுத்து விளங்கப்படுத்துவதில் என்பதை அனுபவ ரீதியாக நீண்ட அனுபவங்களின் பின்னதாக பெற்றுக்கொண்டு அந்த குறையை நிவர்த்தி செய்கின்ற ஓர் அற்புதமான படைப்பாக இது இருக்கின்றது. ஒவ்வொரு வீடுகளிலும் இது இருக்க வேண்டும். திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை பலரும் பலவேறு விதமாக உரை சொல்லி இருக்கின்றார்கள். திருவள்ளுவர் ஒவ்வொரு ஆண்டும் புதிது புதிதாக வடிவம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் என்ன சொன்னார் என்பதை எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. திருவள்ளுவர் சொன்னது திருவள்ளுவருக்கே தெரியும். ஆனால் காலம் கடக்க கடக்க திருக்குறள் ஒரு புதிய விளக்கத்தை காலத்திற்கு ஏற்ப ஏற்ப புதிதாக தந்து கொண்டே இருக்கின்றது. எனவே பரிமேலழகர் காலத்தில் வந்த உரை அந்த காலத்திற்கேற்ற விளக்கத்திற்கு சரியாக இருந்தது. இந்த சமூக வலைத்தள காலத்தில் எதுதான் சரியாக இருக்கும் என்றால், திருக்குறளில் இருக்கும் ஒவ்வொரு சொற்களுக்கும் விளக்கம் தருவது என்பது ஒட்டுமொத்த திருக்குறளுக்கும் விளக்கத்தை தருவது போன்ற கடினமான வேலை. ஏனென்றால் ஒரு சொல் பல இடங்களில் மாற்றமடையும். முன்னால் வருகின்ற சொல்லும் பின்னால் வருகின்ற சொல்லும் நடுவில் இருக்கின்ற சொல்லினுடைய பொருளை மாற்றியமைத்து விட்டு சென்றுவிடும். எனவேதான் திருவள்ளுவருடைய திருக்குறளுக்கும் முதலாவது வருகின்ற சொல்லுக்கும் இரண்டாவது சொல்லுக்கும் விகுதிக்கும் இடையே தலைமை கருத்திற்கும் உள்ளே எதுவும் சிதைவடையாது மூல சொற்களை எடுத்துரைப்பது மிக மிக கடினம். ஒரு திருக்குறளுக்கு எளிமையாக விளக்கம் சொல்லலாம், ஆனால் ஒரு சொல்லுக்கு விளக்கம் சொல்வது மிக கடினம். தமிழில் இருக்கின்ற விகுதிகள் மாற்றமடைகின்ற பொழுதும் இடமாற்றம் அடைகின்ற பொழுதும் கருத்து மாற்றமடையும். கந்தன் வேலனை கொன்றான் என்கின்ற ஐ உருவு, கொலை செய்தது கந்தன், இறந்தது வேலன். அதே ஐயை மாற்றி போடுவோமாக இருந்தால் கந்தனை வேலன் கொன்றான் என்று ஐயுருவு கந்தனை மரணிக்க செய்து வேலனை குற்றவாளியாக்கிவிடும். ஐ என்கின்ற வேற்றுமை உருவு குற்றவாளி யார் என்பதை தீர்மானிப்பதில் ஓர் எழுத்தே காரணமாக இருக்கின்றது. அப்படியான ஒரு நெருக்கடி மிக்க மிக கனதியான மிகப்பெரிய பாரம்பரியம் கொண்ட தமிழில் இந்த திருக்குறளில் மிகப்பெரிய மேதை ஒருவர் எழுதிய புத்தகத்தில் அந்த மேதை என்னதான் சொல்லி இருக்கின்றார் என்பதை ஏழை எளியவர்களும் சாதாரண மாணவர்களும் விளங்க இவர் எடுத்துரைத்திருக்கின்றார் என்பது பாராட்டிற்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நூல் ஒவ்வொரு வீட்டிலும் வைத்து பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய நூலாகவே இருக்கின்றது. ஏனென்றால் திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டது என்பதை சாதாரண பிள்ளைகளும் விளங்கிக் கொள்வதற்காக முதலாவதாக குறள், செய்யுள் பிரிப்பு, பொழிப்புரை, குறிப்புரை, சொற்பொருளுரை என்று கூறுகின்றார். இதனுடைய பின்னிணைப்பு மிகப்பெரிய பகுப்பாய்வாக இருக்கின்றது. அதுபோல முற்பகுதியில் கூறப்பட்ட விடயங்களும் மிகப்பெரிய பகுப்பாய்வாக இருக்கின்றது. திருக்குறளை எத்தனையோ பேரிடம் படித்திருக்கின்றோம், திருக்குறளை எத்தனையோ புத்தகங்களில் வாசித்திருக்கின்றோம், திருக்குறளை விளங்கப்படுத்த தெரியாத ஆசிரியர்களை பாடசாலைகள் முழுவதும் சந்தித்திருக்கின்றோம், திருக்குறளை புரியாத விரிவுரையாளர்களிடம் கற்றிருக்கின்றோம். ஆனால் திருக்குறளை புரிவதற்கு சரியான ஒரு வழி எதுதான் என்ற கேள்விக்கு எல்லோருக்கும் பாடசாலை செல்லாமலே கண்டுபிடிப்பதற்கான ஓர் ஆவணமாக இது இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. முனைவர் ச மனோன்மணி அவர்கள் சகல வகையிலும் தமிழ்கூறு நல்லுலகால் பாராட்டப்பட வேண்டிய ஒரு படைப்பை தந்திருக்கின்றார். அவருக்கு நமது வாழ்த்துக்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக முனைவர் ச மனோன்மணி அவர்களினுடைய திருக்குறள் என்கின்ற இந்த புத்தகம் குறித்த உரைக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.